மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்று எமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான திரு ayyanathan ஐயா இணைந்திருக்கிறார். பேசலாம்.
கூட்டணி ஆட்சின்ற பேர்ல அவர் அமித்ஷா வற்புறுத்துறது என்னன்னா அதிகமான இடங்கள். பாஜக ஒரு இடம் ஜெயிக்கணும்னா கூட அது கூட்டணி தேவை, அதிமுக தேவை.
கண்டிப்பா.
அதிமுக ஜெயிக்கிறதுக்கு பாஜக தேவை. edappadi நினைக்காம யாரையும் சேர்க்க மாட்டார். அதிகமான இடங்களை 100 சீட் கேட்கறாங்கன்னு கொடுத்துட்டு அங்க அவங்க வேலை செஞ்சுட்டு அவங்க நிறைய ஜெயிச்சுட்டு நம்மளை கைவிட்டாங்கன்னா நம்ம கதை கத்தலாயிடும். அதிமுக உடைச்சு தூள் தூளாக்குனது யாரா? தலா 20-20 சீட்டு கொடுக்கல அப்படின்னோம்னா அவங்க விஜயோட கூட்டணி வச்சுருவாங்க. கும்மிடி பூண்டிட்டு கன்னியாகுமரி இந்த பெண்களுடைய வாக்கு வங்கியை dmk கிட்ட இருந்து பிரிக்க முடியாது. அண்ணாமலை தனி கட்சியெல்லாம் அதெல்லாம் தொடங்கவே முடியாது. மோடியை பொறுத்த வரைக்கும் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, தேர்தல் வெற்றி பெற அவங்க நம்புறது வந்துட்டு தேர்தல் ஆணையத்தையும் இவிஎம்மையும் தான். விஜய் வந்துட்டு bjp எதிர்ப்புலாம் பேசவே மாட்டார். அவர் ஆன்டி dmk ஓட தான் அவர் இருப்பார். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெர்சஸ் அதர்ஸ், அவ்வளவுதான்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். அதிமுகவில் பல அதிருப்திகள், டெல்லி சென்று செங்கோட்டையன் அவர்கள்லாம் சந்திச்சுட்டு வந்தாரு.
ஆமா.
இந்த நேரத்துல டிடிவி தினகரன் அவர்கள் ஒண்ணு சொல்றாரு, edappadi அவர்கள் வந்து இந்த விலக்கப்பட்டவங்க நீக்கப்பட்டவங்களுங்க அவங்களையெல்லாம் சேர்க்கணுன்ற கோரிக்கையை வந்து செங்கோட்டையன் அவர்கள் வச்ச பிறகு யாரையும் சேர்க்க முடியாது அப்படின்னு பேசிட்டு போயிட்டாரு நிகழ்ச்சியில.
ம். ஆமா, ஆமா,
டெல்லி போய் ஒரு 45 நிமிடங்கள் தனியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திச்சு பேசியிருக்காரு.
ஆமா,
முதல்ல கூட போனவங்களை எல்லாம் அனுப்பி வச்சுட்டு இந்த தனியான சந்திப்புக்கு என்ன காரணம், என்ன பேசியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம்?
ஆமா, ஆமா, ஆமா. நான் இதை வரிசையா அந்த நிகழ்வுகள் ஒன்று ஒன்றுத்தையும் நான் வந்துட்டு வரிசைப்படுத்தி எந்த இடத்துல வந்துட்டு அமித்ஷாவுக்கும் edappadi பழனிசாமிக்கும் இருக்கக்கூடிய முரண் அப்படின்றத நான் அடிப்படையாக வைக்கிறேன். இப்போ அமித்ஷா வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னம்னா கூட்டணி ஆட்சின்றாரு. அவர் என்னைக்கு அந்த முதல் சந்திப்பு ஏப்ரலில் நடத்தினாரோ, edappadi பழனிசாமியோட செய்தியாளரை சந்திச்சாரோ, அப்பவே அவர் சொன்னது என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி இன்று வரை, அன்றையிலிருந்து இன்று வரை இவர் சொல்றாரு கூட்டணி ஆட்சி கிடையாது, இது admk ஆட்சி தான்.
ஆமா, அன்றிலிருந்து இன்று வரை. ஆமா
அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு வந்திருந்தார்ல அமித்ஷா, வந்துட்டு அந்த வாக்காளர் வாக்குச்சாவடி முகவர்கள் எல்லாம் சந்திச்சு பேசினாரு.
ஆமா. கூட்டம் நடந்தது, ஆலோசனை.
அந்த மாநாட்டில் அவர் என்ன சொல்றாருன்னா, admk 21, நாங்கள் 18, 39%.
எங்களுக்கு வந்துட்டு ஆட்சியை பிடிக்கக்கூடிய பலம் இருக்குது, மக்கள் ஆதரவு இருக்குது, நாங்கள் தான் பிடிப்போம், கூட்டணி ஆட்சி தான் அமையுன்றாரு. இது சாயந்தரம் சொல்கிறாரு, நைட்டு சொல்கிறாரு. மறுநாள் காத்தாலேயே பரப்புரையில் இருந்த எடப்பாடி பழனிசாமி என்னன்னா, அதான் ரொம்ப கவனிக்கணும், அவர் சொல்றாரு, அதிக இடங்களில் போட்டியிட்டு அறுதி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அதிமுக ஆட்சி அமைக்கும்.
இந்த வார்த்தையை அவர் ஏன் சொல்லணும்? இப்ப கூட்டணி ஆட்சின்றது முதல்ல ஒரு விளக்கம். கூட்டணி ஆட்சின்றது யார் தீர்மானிப்பா? ரிசல்ட் தீர்மானிக்கிறது. ஒரு 4 அதிக தொகுதிகளை வெல்றாங்க அப்படின்னு யாருக்குமே பெரும்பான்மை இல்லை அப்படின்னம்னா கூட்டணி ஆட்சி தான் அமைஞ்சாகணும், வேற வழி இல்லை.
யார் அதிக தொகுதிகள் வெற்றி பெறாங்க? ம் ம் ம்
அது எதுக்கு வெளில சொல்கிறோம்? இப்போ உதாரணத்துக்கு ஸ்டாலினே 95 இடம் வராரு, 100 இடம் வராரு. அவருடைய கூட்டணி கட்சிகள்லாம் ஒரு 35-40 இடம் இருக்குன்னா அவர் கூட்டணி ஆட்சி தான் அமைப்பார்.
ம்
இன்றைய காலகட்டம் தான். அதே மாதிரி அதிமுக ஒரு 90 இடமோ 80 இடமோ வந்துச்சுட்டு இவங்க வந்துட்டு ஒரு 40 இடத்துல ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னம்னா அப்போ அது கூட்டணி ஆட்சி தான் அமையும், அது யாரும் தடுக்க முடியாது. அப்போ கூட்டணி ஆட்சின்னு எப்போ ஏன் பேசணும்? முடிஞ்சு போச்சு. இது ஒன்று. அப்போ என்ன அவங்க பேசுறாங்கன்னா, கூட்டணி ஆட்சின்ற பேர்ல அவர் அமித்ஷா வற்புறுத்துறது என்னன்னா அதிகமான இடங்கள்.
ம்
அவங்க வந்துட்டு பல்வேறுபட்ட கருத்துக்கள் வந்துட்டு உலவுது. 100 சீட்டு கேட்குறாங்க அப்படின்றது ஒண்ணு.
ம். நேற்றிலிருந்து 60 சீட்டு பாஜகவிற்கு முடிவானது அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்.
நேற்று முடிவாயிருக்குது, அது என்னதுன்னு சொல்லலை.
ம்.
பாஜக மட்டும் 60 இடத்துல போட்டியிடும் அப்படின்றத நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. பாஜக மட்டும் 60 இடம்.
கூட இருக்கக்கூடிய கட்சிகளுக்குன்னு சொல்லி.
அவங்க கூட இருக்கிற கட்சிகளுக்கெல்லாம் இவங்க கூடுதலாக கேட்பாங்க.
ம்.
ஏன்னா என்டிஏன்ற ஒரு கூட்டணி அவங்க வச்சிருக்கிறாங்க இன்னும். அதில் வந்துட்டு ராமதாஸ் இல்லை, ஆனால் அன்புமணி ராமதாஸ் இருக்கிறாரு. புரியுதுங்களா?
நேற்றைக்கு வர தேர்தல் ஆணையம் வெப்சைட்ல அன்புமணி ராமதாஸ் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்ட அறிவிப்பெல்லாம் வெளியாயிடுச்சு.
ஆமா, அப்படிலாம் சொல்லிடுச்சு.
ம்
இப்போ என்ன அப்படின்னம்னா நிச்சயமா அவங்க அந்த என்டிஏன்ற கூட்டணியை விட மாட்டாங்க.
ம்.
அப்ப அதற்கான தொகுதிகளை கேட்பாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா,
இல்ல இல்ல சார், அங்க போறதுக்கு முன்னாடி பாஜகவிற்கு 60 தொகுதிகள்னா கூட 60 தொகுதியில வெற்றி பெற்று விடுவார்களா?
ஏங்க வெற்றி பெறறதுக்கு தாங்க இவங்க கூட்டணியை அமைக்கிறாங்க. இவங்களுடைய வெற்றி ரெண்டு அடிப்படையில் ஆனது. அவங்க சொல்றது என்னன்னா, அமித்ஷா சொல்றது என்னன்னா, மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், எங்களுக்கு 39% ஓட்டு இருக்குது அப்படின்றாரு. ஆக்சுவலாக 11 + 21 32% தான் இவங்க.
ம்
மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இண்டிவிஜுவலாக ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சண்முகம், புரியுதுங்களா, பாட்டாளி மக்கள் கட்சி, இவங்கெல்லாம் வாங்கின ஓட்டெல்லாம் யார் கணக்கு பண்ணுவா?
ம் ம்
இவங்க கணக்கு பண்ணிக்கிறாரு, சேர்த்து சேர்த்து கணக்கு பண்ணிட்டு அது என்டிஏன்னு சொல்றாரு. அதை என்டிஏன்னு அவர் பேசுறாரு. பாட்டாளி மக்கள் கட்சி இழுத்துருவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்கலாம், மேபி.
ம் ம்.
உண்மை என்ன அப்படின்னம்னா, அது அல்ல, இதை தாண்டி அவங்க தேர்தல் நேரத்தில் செய்ய போற வேலையெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வேலையை வச்சுதான் இப்போ எடப்பாடியா இவரை நாடுறாரு.
ஆமா.
இப்ப பாஜக ஒரு இடம் ஜெயிக்கணும்னா கூட அது கூட்டணி தேவை, அதிமுக தேவை.
ம். கண்டிப்பா.
அதிமுக ஜெயிக்கிறதுக்கு பாஜக தேவை இல்லையா?
ம்.
அப்ப பாஜக ஏன் அதிமுக, அதிமுக ஏன் பாஜக நாடுது? ஏன் நாடுதுன்னா அவங்க தேர்தல் வேலை செஞ்சு நம்மளுக்கு வெற்றியை ஈட்டு தருவாங்க. இது அப்படியே சொல்லியிருக்காரு. இதை நான் பல முறை சொல்லிட்டேன்.
அமித்ஷா ஜெயிச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாரு அவரு. புரியுதுங்களா? இது எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஒரு மிரட்டல் மூலமா அமைந்த கூட்டணி, மிரட்டல் மூலமா அமைந்த கூட்டணி அப்படின்னு அவங்க ஏன் சொல்றாங்க அப்படின்னோம்னா, இவர் விஜய் தான் நான்னாரு.
ஆமா. ம் ம்
அதுக்குள்ள அவங்க பூத்து மிரட்டி நீங்க எங்களோட இல்லைன்னா ரைடு அது இதெல்லாம் சொல்லிட்டாங்க. உடனே அந்தாண்ட போயிட்டாரு.
ம்
ஆனா அது மட்டுமே இல்லை, ரைடு மட்டுமே இல்லை, அவங்களால வெற்றி பெற தர முடியும். அவங்க அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. மராட்டியத்தை செஞ்சவங்க, ஹரியானால செஞ்சவங்க, நம்மளுக்கு செய்ய மாட்டாங்களா அப்படின்றதான் இவருக்கு.
ஆமா.
அப்படிதான் ஜெயிக்க முடியும், இல்லாட்டி முடியாத, திமுக தோற்கடிக்க முடியாது இப்படின்ட்டு.
ம்
ஆனா இவர் சீட்டு கொடுக்காத உடனே, அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு எண்ணிக்கை தராத உடனே அவங்க என்ன பண்றாங்க, இவங்களுடைய ஆட்களை தூண்டி விடுறாங்க.
ம்
அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களை, அதிமுகவில் உள்ள பாஜக ஆட்களை தூண்டி விடுறாங்க, பாஜக ஆதரவாளர்கள். அதான் செங்கோட்டையன் வெளியில வந்து பேசுனது.
ஆதரவாளர்.
செங்கோட்டையனுக்கு உள்ளபடியே அக்கறை இருந்துச்சு அப்படின்னம்னா 6 மாசத்துக்கு முன்னாடி சொன்னார்ல எல்லாரும்.
ஆமா, முதல் அதிருப்தியை பதிவு பண்ண நேரத்துல
அதுக்கப்புறம் வந்துட்டு பொதுக்கூடு நடக்குது, எதுவும் நடக்குது, அப்புறம் பேச வேண்டியதானே. அந்த 6 பேரும் வெளில வந்துட்டு பத்திரிகையாளர் சமாதானமான ஆகிட்டு போயிடும்.
சமாதானம் ஆயிட்டாரே. ஆமா,
அப்புறம் இப்போ பேசுறாரு. இப்போ பேசிட்டு 10 நாள் கேட்டு கொடுத்தாரு. 10வது நாள் அண்ணன் முந்தா நாடு, நேத்தா முந்தா நாள் 10 நாள் செய்தியாளர்களை சந்திக்கும் போது அடுத்த கட்டம் என்ன, மறப்போம் மன்னிப்போன்றதை அண்ணா சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார்.
முடிஞ்சிருச்சு, 10 நாள் முடிஞ்சிருச்சு. ஆமா, இதனாலதான் நான் இந்த கோரிக்கையை வச்சேன் அப்படின்னு முடிச்சிட்டாரு அவரு.
ஏன்னா அதுக்குள்ள அமித்ஷா வந்துட்டு இவரை வந்துட்டு கோரிக்கையை வச்சு அமித்ஷா வந்துட்டு வாங்க சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அழைச்சிட்டாருன்ற.
ஸோ ஃபைனலைசேஷனுக்காக தான் இங்கே போனாங்க.
ம் ம்
இந்த கட்சிக்குள்ள வந்துட்டு தலையிடுறது அது கதையெல்லாம் கிடையாது. எடப்பாடி நினைக்காம யாரையும் சேர்க்க மாட்டார்
ம்.
அவர். இவங்களெல்லாம் யாரையும் சேர்க்க தயாரா இல்லை. இவங்களை விட்டுட்டு வாங்க நான் சேர்த்துக்கிறேன்.
இப்ப எடப்பாடி அவர்கள் போனதே வந்து செங்கோட்டையன் அவர்கள் இவங்களெல்லாம்.
இல்லை இல்லை, செங்கோட்டையன்லாம் கிடையாது. எடப்பாடி போனது இடத்துக்காக தான், இடம் தொடர்பான பேச்சு தான்.
ம்.
ஆனால் அதை அவங்க சொல்லாத போயிட்டார் அவர்.
ஓகே.
இப்போ போனார், 3/4 மணி நேரம் சந்திச்சாரு. என்ன பேசணும்னு பத்திரிகையாளர்கிட்ட சந்திக்க வேண்டியதானே,
ம்.
மூஞ்ச மூடிட்டு போவானே.
இதுவே முரணா இருக்கே சார். இப்போ நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி பாஜகவிற்கு தான் அதிமுகவினுடைய உதவி தேவை. அதிமுக இல்லாம பாஜகனால ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாது. இந்த கூட்டணி அமைந்தால் கூட அதிக தொகுதிகள்ல அதிமுக தான் வெற்றி பெறுவாங்க. அவங்க வந்து ஆட்சி அமைக்கிறாங்களோ இல்லையோ, வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள்ல அதிகமா அவங்க தான் வெற்றி பெற்றிருப்பாங்க.
இல்லை இல்லை, அதாவது என்ன ஆயிடணும்னா இவங்க செய்யக்கூடிய, ஏன் இப்போவே சீட்டை கேட்குறாங்க bjp? அவங்க வேலை செய்யணும்.
ஓகே ஓகே, நீங்க சொல்லக்கூடிய வேலை புரிஞ்சுது.
அந்த வேலை செய்யணும். அதாவது அந்த ஓட்டு தெஃப்ட் அதை அவங்க நினப்பில் வச்சுக்கிட்டே பண்ணுங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும், ஓட்டை சேர்க்கணும், எதிர்ப்பு ஓட்டுகளை அழிக்கணும். அதுக்கப்புறம் பர்சன்டேஜாக தூக்கி விட்றாங்க இல்லையா?
ம்.
கடைசி நேரத்தில் வந்துட்டு இன்றைக்கு போலிங் 70 ஆச்சுன்னா 2 நாள் கழிச்சு 73% சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அந்த 3% ஓட்டு எங்கேருந்து குட்டி போடும்? எல்லாம் இவிஎம் தான். ஸோ அப்போ அதெல்லாம் நாடி தான் இவங்க வந்துட்டு நிற்கிறாங்க. அதனால் வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா, இவருக்கு என்ன அப்படின்னோம்னா, அதிகமான இடங்களை கொடுத்துட்டு bjp க்கு, எடப்பாடிக்கான டவுட் என்னன்னா, அதிகமான இடங்களை 100 சீட் கேட்குறாங்கன்னு கொடுத்துட்டு அங்கே அவங்க வேலை செஞ்சுட்டு அவங்க நிறைய ஜெயிச்சுட்டு நம்மளை கைவிட்டாங்கன்னா நம்ம கதை கந்தலாயிடும்.
ம். கூட்டணி ஆட்சி. ம்.
இல்ல, அதிக தொகுதிகளை ஒதுக்கினாவே அங்க கூட்டணி ஆட்சின்றது முடிஞ்சு போயிடுது அந்த இடத்துலயே.
ஆமாம், முடிஞ்ச இல்லை. கூட்டணி ஆட்சி அப்படின்றதுலாம் கிடையாதுங்க. கூட்டணி ஆட்சி மக்கள் ஓட்டு போட்டால் தானே கூட்டணி ஆட்சி.
இல்ல, வெற்றி பெறுறாங்களோ இல்லையோ அதுக்கு ஒப்புக்கொண்டார் எடப்பாடி அவர்கள்ன்ற ஒரு நேம் அவருக்கு வந்துரும் இல்ல?
இல்லை, நீங்கள் இதுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களோட சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டை நான் சொல்லுவேன். சரி, edappadi வந்துட்டு ஒரு டஃப் நெகோசியேட்டர். அமித்ஷாவும் அது சற்றும் குறைஞ்சவன் கிடையாது.
கண்டிப்பா.
அவர் ஆல் இண்டியா லெவலில் பிளேயரு, நீங்கள் லோக்கல் பிளேயரு, அவ்வளோதான்.
ம்.
தமிழ்நாட்டு பிளேயரு. இந்த கபடி இப்படி தான் நடக்குது.
ம்.
ஸோ இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஸோ இது விஷயமா தான் போனாங்க. நேற்று போனதெல்லாம் சீட் அக்ரிமெண்ட்டு மற்ற மற்ற விடயங்களுக்கு தான் அவங்க போயிருப்பாங்களே ஒழிய, இன்னும் சொல்ல போனால் எந்தெந்த இடங்கள் அப்படின்றதையும் அவங்க பேசி முடிச்சுட்டு வந்திருப்பாங்க.
ஓகே.
இப்போ ஒன்றும் வேணாம், அதை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே வழிதான். இப்போ வந்துட்டார், இப்போ அமித்ஷா சந்திச்சவர் வந்துட்டார்.
ம்.
அமித்ஷா நேரம் அவங்க செய்தி கொடுத்துட்டு இருப்பாரு, இந்தந்த தொகுதிகள் நம்மளுது, இந்த தொகுதிகளில் வேலை செய்யுங்க, ஸ்ட்ராங்காக வேலை செய்யுங்கன்னு.
ம். ஓகே.
இதுக்கப்புறம் இப்போ இவர் இருக்கிறாரு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன்.
ஆமா.
இப்போ எந்தெந்த இடத்துல போயிட்டு யார் யார் வேலை செய்கிறாங்கன்றது பாருங்க நீங்கள். அழகாக அதுக்கு தான் முந்தா நாள் இவங்க கூடினது, புரியுதுங்களா?
ம்.
இவங்க கூடி பேசுகிறாங்கல்ல, இப்போ வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே அவங்க வேலை செய்கிறத வச்சு இவங்க இவ்வளோ இடத்துல முடியும்.
பேசியிருக்காங்கன்றத உறுதியா எடுத்துக்கலாம். இப்ப போறதுக்கு முன்னாடியான அந்த அண்ணா பிறந்த நாள் கூட்டத்துல இவங்களுக்கெல்லாம் பதிலடிகளை கொடுக்கிறார். துரோகிகளை எல்லாம் மீண்டும் கட்சியில சேர்த்துக்கணுமா அப்படின்னு தொண்டர்களை நோக்கியே கேள்வி எழுப்புறார்.
ஏங்க, இருக்கிற துரோகியிலே பெரிய துரோகியே இவர் தானுங்க.
நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுகவை அழிக்கணும்னு நினைச்சு போட்டியிட்டவங்களை எல்லாம் கட்சியில சேர்த்துக்கணுமா, கட்சியை பிளவு ஒட்டி ஆட்சியை கவிக்கணும்னு நினைத்தவரை கட்சியில சேர்த்துக்கணுமா அப்படின்னு 3 பேருக்குமான கேள்விகளை, அதுவும் யார் யாருக்கோ கைகூலியாக செயல்படக்கூடியவரை கட்சியில சேர்த்துக்கணுமா அப்படின்லாம் கேள்விகளை எழுப்பிட்டு போறாரு.
ரொம்ப நல்லது.
அப்போ அங்க போயிட்டு இவங்களை எல்லாம் சேர்த்துக்க முடியாதுன்ற பாயிண்டே அவர் அங்க பேசியிருக்க மாட்டாரா?
இல்லைங்க, சேர்த்துக்க முடியாதுன்னு அமித்ஷா கிட்ட பேசுறாருனாலே நீங்க வந்துட்டு தலைவர் இல்லையே, அவர் தலைவர் ஆயிடுறாரு, நீங்க பொதுச் செயலாளர் ஆயிடுறீங்க. இது எல்லாருமே ஏன் அமித்ஷா அதிமுகன்றாங்க? கட்டுப்படுத்துறது அவர் தான், புரியுதுங்களா? இன்னைக்கு அதிமுகல பலரும் அமித்ஷானுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாங்க.
அவரே சொல்லிட்டாரே, அதிமுக ஆட்சியை காப்பாத்துனது இவங்க இல்ல, எம்எல்ஏக்கள் இல்ல, ஓபிஎஸ் அவர்களோ அவரோ இல்ல, மத்திய தலைமை தான் ஆண்டு கொண்டிருந்த பாஜக தான் அன்னைக்கு அதிமுக ஆட்சியை காப்பாற்றியதுன்னு சொல்லிட்டாரு.
அதிமுக உடைச்சு தூள் தூளாக்குனது யாரும்? யாரும் தர்மயுத்தத்துக்கு தூண்டி விட்டது யாரும்? சசிகலா உங்களை எடுத்து வந்து சீஃப் மினிஸ்டர் உட்காராங்க, ஏன் அவங்கள தூக்கி போட்டீங்க?
ஆமா. ஆமா.
சரி, சசிகலாவை தூக்கி போட்டீங்க. அப்புறம் ரெட்டை தலைமையானீங்க. ரெட்டை தலைமைன்ற அட்வைஸை யார் உங்களுக்கு கொடுத்தது? இப்போ இவர் பத்திரிகையாளர்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, நிறைய மேடையில் ஏறி நின்றுட்டு பேசுறாரு.
ம். ஆமா.
பத்திரிகையாளர்கிட்ட உரிச்சுறாங்க. அப்போ சசிகலா வந்துட்டு துரோகியாங்க, உங்களை வந்துட்டு உட்கார வச்ச சசிகலா துரோகியாங்க கேட்கலாம்ல?
ம். ம்.
எவ்வளோ கேள்வியெல்லாம் இருக்குது. துரோகி துரோகிட்டாங்கன்னா இப்போ ஒன்றும் வேணாம். இப்போ நேற்று வந்துட்டு எல்லாம் இதாகி போச்சு, இதுக்கு மாதிரி எதுவுமே இருக்காது. அங்கே நேற்று ஒப்புதல் ஆகிப்போச்சு எல்லாம் அப்படின்னோம்னா இதுக்கு மேலே சவுண்டே இருக்காது.
ம். ம்.
செங்கோட்டையன் கோட்டையினாலும் அதுக்கப்புறம் சைலண்ட்டு, புரியுதுங்களா?
ம்.
அந்த அளவுக்கு கூடுதலாக ஒரு 10 சீட்டு கொடுத்து செங்கோட்டையனை ஒழிக்கிறது தான் பாப்பாரு ஒழிய, இவர் செங்கோட்டையனுக்கு வந்துட்டு இடம் கொடுத்து அவருடைய ஆதரவாளர்களுக்கு இடம் கொடுத்து மறுபடியும் கட்சியில் வந்துட்டு பிரச்சனை உண்டாக்குறத அவர் விரும்பவே மாட்டார் edappadi.
ம். ம்.
இவ்வளோதான். ஸோ இது வரும் காலங்களில் டிராமா வேற மாதிரி நடக்கும்.
ம்.
அது பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஓகே. இல்ல இப்ப இந்த கூட்டணியில இருந்து டிடிவி தினகரன் விலகி இருக்காரு, ஓபிஎஸ் விலகி இருக்காரு,
டிடிவி தினகரன் வந்துட்டு என்டிஏ கூட்டணி அப்படின்னு இருக்க போறேன், விலகி இருக்கிறாரு.
வெளியில வந்துட்டாரு.
ஆனா என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் bjp.
ஆமா.
ஏன் அது சொல்றாரு? என்டிஏ வேற bjp வேறயா? எல்லாமே ஏற்பாடு பண்ணி விடுறது.
அதிமுக, அதாவது அதிமுகல இருந்து முதல்வர் வேட்பாளரை தேர்ந்தெடுப்பேன்னு சொல்றாரு, அதை வரவேற்கிறேன்.
அவங்க ரெண்டு
எடப்பாடி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர்னா நான் இந்த கூட்டணியில தொடர மாட்டேன் அப்படின்றாரு
பேருக்கும் ஓபிஎஸ்க்கும் சரி, edappadi இவர் டிடிவி தினகரனுக்கும் சரி, தலா 20-20 சீட்டு கொடுக்கல அப்படின்னோம்னா அவங்க விஜயோட கூட்டணி வச்சுருவாங்க.
டிடிவி தினகரன். அங்கேயும் வேட்பாளர்கள் எங்க சார் இருக்காங்க?
இது
அவங்க கிட்ட 20 வேட்பாளர்கள் எங்க சார் இருக்காங்க?
234 தொகுதியிலும் வேட்பாளரை போட்டு போட்டிக்கிட்டவர் தானே டிடிவி தினகரன்.
போட்டியிட்டாரு, ஆனா அவர் மட்டும் தானே.
22 லட்சம் ஓட்டு வாங்கினார்ல.
ம்
நீங்கள் 88 லட்சம் ஓட்டுனா அவர் 22 லட்சம் ஓட்டு.
ம்
அப்போ என்ன ஆச்சு கணக்கு? அப்போ யோசிச்சு பாருங்க.
ம். இல்ல இவங்க இருவருமே ஓபிஎஸ், ஆமா கண்டிப்பா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களுமே அவங்களுடைய திட்டத்துக்கு ஏற்றார் போல செயல்பட பாஜக விட்டுடுமா?
அது அதிமுக ஓட்டு தானே.
அமித்ஷா அவர்கள் விட்டுருவாரா அப்படிங்கறது ஒரு
இல்லை, அவங்க தானே ஸ்ட்ரென்த். இல்லாட்டி தென் மாவட்டங்களில் அடிபடுமே கட்சி.
ஆமா வீக்.
அப்புறம் கூட்டணி போட்டது எதுக்கு? தென் மாவட்டங்களும் கொங்கு மண்டலம் வந்து அவங்களுடைய குறி.
ம்.
சென்னையில், செங்கல்பட்டுல, திருவள்ளூரில், காஞ்சிபுரத்தில், காவிரி படுகையில், இல்லை அது பாமக பெல்ட்டில் அங்கெல்லாம் ஒரு சீட்டு கூட கிடைக்காது பாஜகன்றதெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும்.
இங்கெல்லாம் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
அது கிடையாது. அவங்க நேராக தென் திருச்சிக்கு கீழே இந்தாண்டம் வந்துட்டு கொங்கு மண்டலம், அந்த இடத்துல தான் குறி வைக்கிறாங்க.
ம். ஓகே. பி.எல். சந்தோஷ் அவர்கள் வந்திருந்தாரு. பாஜக தலைவர்களோட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதுல முதல்ல அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கல. அதற்கு பிறகு வந்து பி.எல்.
அவர் போயிட்டு கூட்டு வராரு.
சந்தோஷ் போய் பேசுறாரு. 1 மணி நேரம் பேசி பேச்சுவார்த்தைக்கு பிறகு கூட்டிட்டு வராரு. காலையில ஏன் கலந்துக்கலைன்னா டெங்கு ஃபீவர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது எப்படி அந்த 1 hour பேச்சுவார்த்தையிலேயே டெங்கு ஃபீவர் சரியாயிடுச்சா, மதியம் கலந்துகிட்டாரு. என்ன அங்க என்ன இஷ்யூ நடக்குது?
உள்கட்சி பிரச்சனை அவங்களுக்குள்ள இருக்கு. குறிப்பா நான் எனக்கு கேள்விப்பட்டதை நான் சொல்ல வரேன். பெரிய அளவு ஒரு சொத்து சேர்த்துட்டாரு.
ஆமா, அது போயிட்டு இருக்கு ஆல்ரெடி.
ஆமாம், ஏதோ மற்றவங்கெல்லாம் பாஜக சேர்க்காத மாதிரி சேர்த்துட்டாரு. அது அமித்ஷாவை ரொம்ப கோவப்படுத்திருச்சு.
ம்.
எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க இந்த மாதிரி இப்படிலாம் சொல்லி அப்படின்ட்டு. அதனால அவர் ஒதுங்கி இருக்க சொல்லு அப்படின்னு அமித்ஷா சொல்லிட்டாரு.
ஓகே.
அதில் வந்து ஒதுங்கி இருக்க சொல்லிட்டு
இல்ல அதே அமித்ஷா அவர்கள் தானே கடந்த முறை தமிழகம் வந்தப்ப மூலையில நின்று இருந்த அண்ணாமலை அவர்களை கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் அருகிலேயே அமர வச்ச.
அவங்க மக்கள் முன்னாடி இங்கே வந்துட்டு நீ இங்க நான் வச்சிருக்கிற தலைவர் யாரு?
ஓ. ம். நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
நயினார் நாகேந்திரன். அவரு செயல்பட்டோம். நீ இதில் வந்துட்டு இது பண்ணக்கூடாது, நீயோ உன்னுடைய ஆதரவாளர்களோ வந்துட்டு இதுக்கு உள்ளர பூந்து எதுவும் பண்ணக்கூடாது, நாங்கள் அவரை வச்சு எல்லாத்தையும் நிறைவேற்றிக்குவோம் அப்படின்ட்டாங்க.
சப்போர்ட் பண்ணணும். ம்.
அவ்வளோதான். இதுதான் பிரச்சனை.
ம்.
இதை தாண்டி வேற எதுவும் பிரச்சனை கிடையாது. ஐடியாலஜிக்கல் பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாது. அண்ணாமலை தனி கட்சியெல்லாம் அதெல்லாம் தொடங்கவே முடியாது.
ம்.
பாஜக ஆட்சி மத்தியில் இருக்கிற வரைக்கும் அதிமுகவால் இவர் அண்ணாமலையால் எதிர்த்துலாம் எதுவுமே செய்ய முடியாது.
ம்.
அப்படியான ஒரு செல்வாக்கம் அவர்கிட்ட கிடையாது.
தன் இபிஎஸ் அவர்கள் போறாரு, சந்திக்கிறாரு. நான் முதலே கேட்ட மாதிரி கூட இருந்தவங்களை எல்லாம் அனுப்பி வச்சிடுறாரு. அதற்கு பிறகு அவர் தனியா சந்திச்சு பேசிட்டு ஏன் முகத்தை மூடிட்டு கார்ல போனாரு? அது ஒரு விமர்சனமாயிருக்கு.
பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடாது. சந்திச்சா நீங்கள் எப்படியோ போட்டுக்கிட்டு எடுத்துருவீங்க. 45 நிமிஷம் என்ன சார்? இப்போ இவர் சொல்கிறாரு, நான் சந்தித்தேன், தமிழ்நாட்டுடைய முக்கிய பிரச்சனைகள்லாம் பற்றி பேசுகிறேன் அப்படின்னு உடனே சிரிப்பலை எழுந்துரும்.
ஆமா.
ரெண்டாவது விஷயம் என்ன, கட்சிக்குள்ளே யார் யாரெல்லாம் சேர்க்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் இதுக்கு மேலே அதெல்லாம் அவங்கள என்கரேஜ் பண்ணாதீங்கன்னு நான் சொன்னேன் அப்படின்னோம்னா, உன் கட்சி விவகாரத்தையும் அமித்ஷா கிட்ட கொண்டு போனேன் கேட்பாங்க.
ம். ம்.
செங்கோட்டையில நீ அதுக்கு தானே நிற்கிறேன், இந்த கட்சி உட்கட்சி விவகாரத்தை பப்ளிக்ல பேசுனது எடுத்துகிட்டு போயிட்டு அவங்ககிட்ட வச்சது அதுதான் நிற்கிறேன்.
ம். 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 பொது வெளியில பேசுறோம். ம்.
அப்போ உன்னை யார் நிற்கிறதுன்னு பத்திரிகையாளர் கேட்பாங்க. அப்போ உள்ளபடி எதுக்கு வந்திருக்கிறீங்கிறத ஓப்பனாக சொல்லுங்க சார், இல்லாட்டி அமித்ஷா சொல்லிட்டு போறாரு அப்படிலாம் சொன்னாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும்.
இல்ல இப்ப வரைக்கும் ட்வீட் போடாம இருக்காரு.
ஐயோ அந்த பக்கமாக காரை ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அது மட்டும் தான் மறைச்சிருக்காரு, சார் ஒன்றும் இல்லை, அப்படி ஓட்டியா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே. எவ்வளவு போச்சு?
போகும்போது முன் சீட்டில் உட்கார்றாரு, வரும்போது பின் சீட்டில் உட்கார்றாரு, நல்லா சாஞ்சு உட்காந்து மறைச்சிக்கிறாரு, கல்யாண கூட்டம் மாதிரி.
ஆமா ஆமா. களம் எப்படி சார் இருக்கு? இப்ப dmk கூட்டணி அப்ரப்டா தொடர்ந்து ஒரு நட்புலையும் இருக்காங்க, நெருக்கத்துலயும் இருக்காங்க. எவ்வளவோ காயை அடிச்சு பார்த்துட்டாங்க, காயினை போட்டு பார்த்துட்டாங்க. திருமாவளவர்கள் வருவாரு, மாபெரும் கூட்டணி கட்சி வந்து எங்களோட வரப்போகுது அப்படின்னு பாஜகவும் சரி அதிமுகவும் சரி இந்த அளவுக்கு அடிச்சுட்டாங்க. திருமாவளவன் அவர்களை அழைச்சு நேரடியாவே அழைச்சு வரலங்கிற ஆதங்கத்துல அவர் மீதான அவதூறுகளையும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இருந்தாலும் dmk ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இப்ப இவ்வளவு சின்ன பின்னங்களாகி இருக்கும்போது
இல்லை, திமுக அவனுடைய ஸ்ட்ரென்த் என்னன்றதை பாருங்களேன். ஸ்டாலின் இந்த அரசனுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னா அது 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 செய்த திட்டங்கள், நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற நலத்திட்டங்கள் ஒன்று. அது 1000 ரூபாய் உரிமை தொகையாக இருக்கலாம், இலவச பேருந்து பயணமாக இருக்கலாம், அந்த படிச்சுட்டு கல்லூரிக்கு போகிற பிள்ளைங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதா இருக்கலாம், காலை உணவு திட்டமாக இருக்கலாம், அல்லது இலவச மருத்துவமாக இருக்கலாம்.
ம்.
இப்படி ஏராளமான திட்டங்கள் ஒரு 10 திட்டங்கள் அவங்க செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த திட்டங்களின் மூலம் என்ன பண்ணியிருக்காங்க, அதிமுகனுடைய ரூரல் ஓட் பேங்க் அப்படியே தள்ளிட்டு போயிட்டாங்க அவங்க.
ம். ம்.
கும்மிடி பூண்டிட்டு கன்னியாகுமரி இந்த பெண்களுடைய வாக்கு வங்கியை dmk கிட்ட இருந்து பிரிக்க முடியாது, கிளீன் அந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க.
ம்.
ஸோ ஹை மிடில் இன்கம் குரூப்பில் வந்துட்டு middle income group, high middle income group இருக்கு இல்லைங்களா, இது ரெண்டுத்துல தான் வந்துட்டு இன்டலெக்சுவல்ஸ் அதிகம்.
ம். ம்.
அவங்க ரொம்ப ஃப்ளோட்டிங், இந்தாண்ட அந்த ஓட்டு போடுவாங்க.
ம்.
அவங்க ஸ்டாலினுடைய சார்பில் இருக்காங்க. ஏன்னா ஆன்டி இப்போ ஜிஎஸ்டி போன்ற விவகாரங்கள் எல்லாம் ஆன்டி அதில் ஒன்றும் இல்லை.
ம். இப்ப ஜிஎஸ்டி எல்லாம் குறைச்சிருக்காங்களே. ம்.
அதாவது 100 ரூபாய்க்கு விற்ற பொருள் வந்துட்டு இப்போ வந்து 99 ரூபாய்க்கு கிடைக்கும், இல்லை 99 ரூபா 50 பைசா கிடைக்கும், அவ்வளோதான்.
ம்.
அது தெரியும், இன்னும் 2-3 மாதத்தில் சொல்ல தெரியும். வந்துட்டு மோடியை பொறுத்த வரைக்கும் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, தேர்தல் வெற்றி பெற அவங்க நம்புறது வந்துட்டு தேர்தல் ஆணையத்தையும் இவிஎம்மையும் தான். மக்களை நம்புறதா இருந்ததுன்னா பெட்ரோல் இந்த அளவுக்கு மேலே விற்காது.
$148 கச்சா இருக்கும்போது இருந்த விலையே $76 நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதனுடைய அர்த்தம் என்னது?
ம்.
40% டிஸ்கவுண்ட்ல வந்துட்டு ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின கச்சா அனைத்துமே தனியார்கிட்ட கொடுத்தா அவங்களுக்கு தானே போறீங்கன்னா அரையானா லாபம் எந்த இந்தியனுக்கும் கிடையாது.
வாங்கிட்டு இங்க அதிகமா உலக அளவுல பேசுபொருளாகி இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சதுக்கு.
ஆமாம், வச்சது. அதில் என்னன்னா இது வந்துட்டு நராரா, அப்புறம் அவங்க ரிலையன்ஸ் நிறுவனம், இந்துஸ்தான் பெட்ரோலியம், இது அது அரசு நிறுவனம், அது மட்டும்தான்.
ம்.
இவங்க தானே இம்போர்ட் பண்ணாங்க.
ம்.
10 பைசா குறையில. அவங்க இம்போர்ட் பண்ணி சுத்தகரிப்பு பண்ணி சுத்தகரிப்புக்கு டேக்ஸ் கட்டாத பெட்ரோலை எக்ஸ்போர்ட் பண்ணி பெரிய அளவுக்கு லாபம் சம்பாதிச்சாங்க. புரியுதுங்களா? அப்போ இவ்வளவும் எந்த நம்பிக்கையில பாஜக பண்ணுது? இந்த மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதுக்கெல்லாம் கிடையாது அது. இப்போ ஏன் அவங்க SIR பண்ணாங்க பீகார்ல? ஏழை எளிய சிறுபான்மையினரெல்லாம் நீக்கினா தான் நமக்கு ஜெயிக்க முடியும்.
ம்.
நமக்கு ஓட்டு போடுறவங்க அப்பர் கேஸ்ட் தான், மிடில் இன்கம் குரூப்ல வந்துட்டு ஹை மிடில் இன்கம் குரூப் தான், மற்றபடி கட்சிக்காரன் இவ்வளோதான் ஓட்டு. கீழே இருக்கிறவனா நல்லா ஷேவ் பண்ணு முடி அப்படின்றது தான் அதனுடைய நோக்கமே.
ம்.
அதை மாட்டிக்கிட்டு இன்னைக்கு முடிக்கிறாங்க. சரிதானா? அப்போது அவங்களுடைய நோக்கம் வந்துட்டு எலெக்ஷன் கமிஷனையும் அந்த ஓட்டிங் மிஷினையும் நம்பி தான் அவங்க நிற்கிறாங்களே ஒழிய மக்களுக்காகலாம் கிடையாது.
ம்.
ஒருபோதும் மக்களுக்காக எந்த திட்டமும் நிறைவேற்றாமல் இஷ்டத்துக்கும் GST போட்டது காரணமே அதுதான். புரியுதுங்களா? 3% தானே அப்படின்றாங்க கோல்டுக்கு. 3% கோல்டுக்கு என்ன விலை நீங்கள் பாருங்க. 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினீங்க அப்படின்னா 3000 ரூபாய்.
எஸ்.
புரியுதுங்களா? இன்னைக்கு வந்துட்டு ஒரு 20 சவரன் வாங்கணும் அப்படின்னா எத்தனை லட்சம் ஆகுது, அதில் எவ்வளோ டேக்ஸ் வருது பாருங்க.
20 லட்சத்துக்கு வந்துருச்சு சார் ஆல்மோஸ்ட்.
நீ ஆமாம், நீ வந்துட்டு எவ்வளவு தூரம் நீ வாங்குறியோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்துட்டு பர்ச்சேசிங் வந்துட்டு அதிகமாயிடுச்சு. ஆனால் மக்கள் மீதான ஸ்ட்ரெஸ், எக்கனாமிக் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாயிருது மோடியோட பீரியட்ல.
ம்.
ஒரு நேரத்தில் 2000 ரூபாய் மளிகை பொருட்கள் எடுக்கிறீங்கன்னா அன்னைக்கு 6000 ரூபாயில நிற்குது. நல்லா கணக்கு பண்ணுங்க. 2012 to 2024 கணக்கு போட்டிங்கன்னா 12 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 2.5-3 மடங்கு வந்துட்டு விலைவாசி ஏற்றம். இதில் ஐ இன்க்ளூட் வாடகை, ரெண்டல் எக்ஸ்பென்சஸ் எந்த அளவுக்கு போயிடுச்சு. இந்திய மக்கள் யாருக்குமே காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்கக்கூடிய திறன் இல்லை. எல்லாம் வந்துட்டு EMI தான்.
இஎம்ஐ பர்ச்சேசிங் அதிகமாயிருக்கு பர்சன்டேஜ் வைஸ்.
ஆமாம் ஆமாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னோம்னா there is no saving, there is no saving அப்படின்ற இடத்துல இந்தியானுடைய மிடில் இன்கம் குரூப் நிற்குது, சேலரிடு கிளாஸ் நிற்குது. அப்போ இதை விட ஒரு ஒஸ்ட் எக்கனாமிக் செனரியோ வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் எப்படி ஜெயிக்கிறாங்க? ஓட்டிங் மிஷின் வச்சு ஜெயிக்கிறாங்க, தேர்தல் ஆணையத்தை வச்சு ஜெயிக்கிறாங்க. அது இப்போ ராகுல் காந்தி செஞ்சதுனால எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. நாங்களாம் தான் 5-6 வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறோமே புத்தகம் எழுதி வச்சுக்கிட்டு, அதனால இந்த அளவுக்கு ஆகிப்போச்சு.
ம்.
இப்போ இதுதான் நாடுறாங்க அவங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க அதை நாடுறாங்கன்னா, இப்போ எடப்பாடிக்கு ஒன்றும் இங்கே பெரிய ஒரு ரிசப்ஷன்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
இல்லை edappadi சொல்றது மக்கள்கிட்ட ஒரு அளவுக்கு பெரிய அளவுக்கு எடுபட போகிறதில்ல. அதனால தானே விஜய் இறக்கி இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ திமுக கூட்டணிக்கு வந்துட்டு முக்கியமான யார் அப்படின்னா மைனாரிட்டி, அந்த 14% ஓட்டு கிறிஸ்டியன் முஸ்லீம்ஸு அப்படின்ற ஓட்டுகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஓட்டுகள் அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. அந்த ஓட்டை பிரிக்கணுன்றதான் தான் இவர் இறக்குனது, விஜய் இறக்குனது அதுதான். அதனால விஜய் வந்துட்டு bjp எதிர்ப்புலாம் பேசவே மாட்டார். அவர் ஆன்டி dmk ஓட தான் அவர் இருப்பார். தெளிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜயனுடைய இப்போ ஸ்பீச்சு, மாநாடு ஸ்பீச் ஆகட்டும், திருச்சி, அரியலூர் 3 ஸ்பீச் நீங்கள் எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அது bjpயை இந்திய ஒன்றிய அரசை தொடாத ஒரு ஸ்பீச்சாக தான் இருக்கும்.
இல்ல, லைட்டா லைட்டா தொட்டு தொட்டு பேசிருக்காரு.
அதை தொடாத பேச்சு அப்படின்னம்னா நான் ஆழமா அப்படி எடுத்துக்கங்க, புரியுதுங்களா? அதனால காணா போயிட்டாங்களாமே இப்படின்னு ஏதாவது பாமரத்தனமாக சொல்லுவாரே ஒழிய ஆழ்ந்து பேச மாட்டார்.
ம்.
இப்படி கையெல்லாம் உயர்த்தி அந்த கோவம்லாம் வந்துட்டு அங்கெல்லாம் காட்ட மாட்டார். புரியுதுங்களா?
ம்.
இதுக்கு என்ன சில ஆதாரங்கள்லாம் வரும், அதில் நம்மளும் கொடுப்போம், தெரிஞ்சு போயிடுச்சு.
ம்.
அப்போ என்ன அப்படின்னம்னா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெர்சஸ் அதர்ஸ், அவ்வளோதான்.
ஓகே.
எல்லாரும் ஒரு பக்கம்தான். திமுக ஆட்சியை தூக்கணும் விஜய், திமுக ஆட்சியை நீக்கணும் எடப்பாடி, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் இவர் ஓபிஎஸ், திமுக ஆட்சியை இருக்கக்கூடாது சீமான், எல்லாம் ஒரு லைன் தான்.
இல்ல, இப்போ டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணசாமி அவர்கள் எல்லாம் பேசும்போது அவரை கூட விட்டுலாம். டிடிவி தினகரன் பேசும்போது விஜய் தலைமையில மூன்றாவது கூட்டணி அமையும் அப்படின்னு பேசியிருக்காரு.
இல்லை அமையன்னு சொல்லலாம், அமையெல்லாம் கூட்டணி ஏன் வச்சுக்கூடாது அப்படின்னு தான் அவர் கேட்டதை நான் பார்த்தேன்.
ரெண்டாவது பேட்டியில, ரெண்டாவது பிரஸ் மீட்ல நேற்று முன்தினம் பேசும்போது அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி சரி அமைக்கட்டும். அவங்களுக்கு bjp இதனால எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
அதான் இவிஎம் இருக்குல்ல.
இல்ல, அதிமுக கூட்டணியில இருக்கிற ஒரு சில கட்சிகள் விஜயோட போயிட்டா.
நான் சொல்றேன் கேளுமா, ஓட்டுக்கு என்ன நேர்மையாக நடக்க போதா? நீங்க போடுற ஓட்டு யாருக்கு பேசுறதுன்னு அத்தாட்சி உங்ககிட்ட இருக்கா, என்கிட்ட இருக்கா? பொத்தா நம்ம கிட்ட பீப்புன்னு சவுண்ட் வந்துச்சு, நான் ஓட்டு போட்டேன்னு சொல்லி வெளில வரோம், அவ்வளோதானே நம்ம கதை. இவங்கெல்லாம் ஒரு பெரிய கூட்டணி ஆகட்டும். விஜய்க்கு ஒரு உதாரணத்துக்கு விஜய்க்கு எல்லாம் சேர்த்து 80 லட்சம் ஓட்டு கொடுத்து வச்சுக்கோங்க, சும்மா வச்சுக்கோங்க, 40 லட்சம் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு.
ம். <laughs>
அந்த கூட்டணியுடைய ஓட்டு 40 லட்சம். யார் டிஸ்பியூட் பண்ண போறீங்க? புரியுதுங்களா? அதனால விஜய் எவ்வளோ பெருசானாலும், எவ்வளோ கூட்டம் கூடினாலும், எவ்வளோ ஓட்டு போட்டாலும் அது அட்வான்டேஜ் அமித்ஷா, அவ்வளோதான்.
ஓகே.
அது அமித்ஷா வந்துட்டு அதை வந்துட்டு அவங்க போட்டியிடுற தொகுதியில் மட்டும் அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதிமுக போடுற இடத்துலலாம் கவுத்து விட்டு அவங்கள ஏக்நாத் ஷிண்டே ஆக்கி இவர் ஆயிட்டார்னா காலி. அதெல்லாம் தெரியும் எடப்பாடி பழனிசாமிக்கு. என்னென்ன உருட்டல் பரட்டெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்றது அமித்ஷாக்கு வாய் பெருசு, யாரை வேணாலும் அவர் முழுங்குவார். அதான் முக்கியம்.
ஓகே.
ஸோ இந்த தேர்தல் கூட்டணி எல்லாம் இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் நான் அமித்ஷா சொல்லிவிட்டாரு, இதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம். ம்.
ஏன் இதுக்குள்ளேயே சீட் நெகோசியேட் பண்றாங்க.
இருக்கக்கூடிய திருத்தலங்கள் இருக்கக்கூடிய தொகுதியிலெல்லாம் எனக்கு கொடுத்துருக்கேன்னு ஏன் கேட்குறாரு அமித்ஷா? இப்போதிலிருந்து வேலை செய்யணும். அவங்க திருத்தலங்கள் எல்லாம் நாங்கள் தான் ஜெயிச்சோம், தமிழ்நாட்டு மக்கள் எங்களை தான் நாடுறாங்க, நீங்கள் கிடையாது, வேணாம் இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீக ரீதியாக பாஜகவை தேர்ந்தெடுக்கிறாங்க தமிழை அப்படின்னு அவர் சொல்லணும்.
ம்.
அதுக்காக திருச்செந்தூர் கேட்குறாரு, ராமேஸ்வரத்தை கேட்குறாரு, புரியுதுங்களா? திருநெல்வேலி கேட்குறாரு, மதுரை கேட்குறாரு, திருப்பரங்குன்றத்தை கேட்குறாரு, பழனியை கேட்குறாரு, திருத்தணியை கேட்குறாரு, திருவண்ணாமலையை கேட்குறாரு, ஸ்ரீரங்கத்தை கேட்குறாரு. இந்த மாதிரி ஒரு 16 தொகுதியை கேட்டு இவர் இல்லைன்ட்டார். அதில் வந்ததுக்கு தான் செங்கோட்டையில பேச வச்சது.
ம்.
ஆமாம், புரியுதுங்களா?
ஓகே.
இவ்வளோ விஷயம் வெளில வரும். நான் இதை பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன் 10 நாளாக. என்னைக்கு செங்கோட்டையன் பேசினாரோ அப்படிலேருந்து வருது இது, அதுக்கு முன்னாள்லேருந்தே வருது. ஸோ இப்படி தான்.
ஓகே.
ஆக விஷயம் என்ன அப்படின்னம்னா, சீட்டு, அதுக்கப்புறம் வேலை செய்ய வேண்டிய வேலை, தொகுதியில் செய்ய வேண்டிய வேலை, மூணாவது தேர்தல் ஆணையத்தை வச்சு தேர்தலை முடிச்சிடுறது. இதுதான் ஸ்டாலினுக்கான சவால். மற்றபடி இவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க, விஜய் பேசுகிறாரு, ஒரே கூட்டமாக கூடுது, இந்த கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே.
எல்லாம் புதுசாங்க தான்.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.